என் அன்பு பிள்ளையே, உயிரும் உடலும் கொடுத்த தாய் தந்தையரை நேசி. உன் வாழ்க்கை வசப்படும். இன்பமோ துன்பமோ சகித்து கொண்டு ரசித்து வாழ பழகு. என்றும் உன் மீது அக்கறையும் பாசமும் உள்ளவர்களின் கண்ணீருக்கு ஆளாகாதே. கோபத்தை தூண்டாதே. இரண்டுமே உன் வாழ்க்கை முன்னேற்றத்தின் தடைக்கற்கள் குழந்தையே. வாழ்க்கை என்னும் பூட்டிற்கு அன்பே திறவுகோல். அதை தொலைக்காமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவரவர்களின் மனமே ஆகும். உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை முதலில் அறிந்து கொள். பலவீனத்தை பலமாக மாற்று. விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும். மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் தெரியும். போராடி பெறுகின்ற பொருளிலும் போராடி வாழ்கின்ற வாழ்க்கையிலும் எப்போதும் ஓர் இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கும். உன் உடல் எப்பொழுதும் நிகழ்காலத்திலேயே இருக்கின்றது. ஆனால் உன் மனமானது கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய உற்ற நண்பன் மனதைரியம்தான். அது இல்லையெனில் வாழ்க்கையை எதிர்கொள்வது சிரமம் குழந்தையே. உன் வாழ்க்கைக்கு உலை வைக்கும் எதிரிகள் சோம்பேறித்தனம், முயற்சியின்மை, பயம். வாழ்வில் எதிர்மறையான விஷயங்களையும் நேசிக்க கற்றுக்கொண்டு விட்டால் உன் வாழ்வே பயனில்லாமல் போய்விடும். ஒருவரை நம்பும் முன் எவ்வளவு வேண்டுமென்றாலும் சந்தேகப்படலாம். ஆனால் நம்பிய பின் எக்காலத்திலும் சந்தேகம் வேண்டாம் குழந்தையே. அது அந்த நம்பிக்கைக்கு இழுக்கு. நான் கூறும் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்க்கையை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம் கையில்தான் உள்ளது தங்கமே. ஏமாற்றி வாழ ஆயிரம் வழிகள் இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி ஒருவன் நேர்மையாக இருக்கின்றான் என்றால் வாழ்க்கையில் நீயும் ஒரு நாள் நிச்சயமாக வெற்றி பெறுவாய் தங்கமே. மற்றவர்களுடைய குறைகளை பற்றி அதிகமாக நினைக்காதே. அது உதவியாக இருக்காது. உன்னுடைய மனப்பான்மையில் எப்போதும் அமைதி இருக்கட்டும். அடுத்தவரின் வலியை அறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகவும் இருக்க மாட்டான். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். சகல பொருட்களுக்கும் மூலம் நானே. நான் இல்லாமல் உலகில் எந்த பொருளும் இல்லை. என்னுடைய தோற்றங்களுக்கு முடிவே இல்லை குழந்தையே. தன் பிள்ளைகளுக்கு எல்லா திறமையும் இருக்கின்றது என்று எடுத்து கூறி வாழ்வில் முன்னேற வைப்பது தாய் தந்தையர்கள் மட்டுமே. இவர்களை ஒருபோதும் அவமானப்படுத்தாதீர்கள். உங்கள் தோல்வி எங்கு ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து விலகும் போது தான். தைரியமாக பிரச்சனைகளை எதிர்கொள் குழந்தையே. உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் என்றும் இருப்பேன்.
உனக்கு நேர்ந்திடும் சோதனைகளை பற்றி கலங்காதே குழந்தையே. அது உன்னை என்ன செய்துவிடும்? சற்றே பொறுத்துப்பார். நான் உனக்கு துணையாக இருந்து சோதனைகளை சாதனையாக மாற்றிக் காட்டுவேன். நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். துணிவோடு செயல்படு. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம். இனிமேல் நடக்கும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். உன் வாழ்வில் வெளிச்சம் வரப்போகின்றது. சற்றே பொறுத்திருந்து பார். நீ எனது பிள்ளை. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. வானம் அளவிற்கு நல்ல எண்ணங்கள் பறந்து விரிந்து இருக்கட்டும். அதில் தீப்பொறி அளவிற்கு கூட தீய எண்ணங்களை விதைக்காதே. ஏனெனில் இங்கு எல்லோரும் நிலையில்லாதவர்கள், நிரந்தரமில்லாதவர்கள் என்பதா. நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. எண்ணம் போல் தான் வாழ்க்கை குழந்தையே. ஷீரடிக்கு வர முடியவில்லையே என்று கவலை வேண்டாம். உன்னை தேடி நான் உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு உதவி செய்து கொண்டு தான் இருப்பேன். நான் உன் சேவகன். என் திட்டங்களை நம்பு. நம்பிக்கை என்பது காற்றில் துவண்டு விழும் மெல்லிய மலரல்ல. புயலே அடித்தாலும் அசையாமல் நிலையாக நிற்கும் இமயமலை போன்றது. நீ இன்று தனியாக இருந்து போராடுகின்றோமே என்று வருந்தாதே குழந்தையே. நீ உன்னுடைய திறமையை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ இந்த உலகில் தனித்திருந்து தான் காட்ட வேண்டும். இங்கு தனியாக ஜெயித்தவர்கள் எல்லாம் முதலில் எத்தனையோ அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்த பிறகுதான் புகழின் உச்சியில் இருக்கின்றார்கள் என்று. இந்த புகழ் கடவுள் எல்லோருக்கும் கொடுப்பதில்லை. அப்படி கொடுத்து விட்டால் அது என்றும் அழிவதில்லை. நம் எண்ணம் போல்தான் நம் வாழ்க்கையும் அமையும். மனதிற்குள் தீயதை நினைத்து கொண்டு வெளியே எல்லோர் முன்னிலையிலும் நன்மை செய்வது போல் நடித்து நல்ல பெயர் வாங்கினால் மட்டும் நம் வாழ்க்கை சொர்க்கமாகாது. நன்மை நினைத்தால் நன்மையே நடக்கும். தீமை நினைத்தால் அது தான் நடக்கும். கனவுகளை எண்ணங்களாக மாற்றுங்கள். எண்ணங்களை செயல்களாக மாற்றுங்கள். வாழ்க்கை உன்வசப்படும். அனுபவசாலிக்கு எதுவும் சர்வசாதாரணம். ஏமாந்தவருக்கு எதை கண்டாலும் பயம்தான். அவரவர் அனுபவமே இங்கு வாழ்க்கை பாடம். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடைபோட துணை வேண்டும். ஆனால் அவைகள் உன்னோடு இறுதி வரை வரப்போவதில்லை. நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதை போலவே தான் அவர்களும். அதனால் யார் ஒருவர் உன்னை காயப்படுத்தினாலும் நீ அவர்களை விட்டு நகன்று விடு.
இந்த பிறவியோ நீ எடுத்த பொக்கிஷம். அதனை உன்னை நேசிப்பவர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள். உன் வயதான தந்தையை நினைத்துப்பார். அவர் உழைப்பை, அவரின் வாழ்வை நினைத்துப்பார். கனவில் கூட காதலும் வராது, கவிதையும் வராது உனக்கு. நீங்கள் அனைவருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவராக இருக்கும் வரை நீங்கள் யாரையும் இழக்க மாட்டீர்கள். உறவுகளோடு ஒற்றுமையாக இருக்கும் போது அன்பின் மகத்துவத்தை உணர்த்தும். தனிமையின் போது வாழ்க்கை பயணத்தை கற்பிக்கும். வாழ்க்கையில் நம் முன்னேற்றம் முக்கியம். அதைவிட அவசியம் நம் மன அமைதியும் மகிழ்ச்சியும் தான். வீட்டுக்குள்ளேயே இருக்கும் ஒரு பொருளை வீதியெல்லாம் தேடுவதை போன்றது தான் நமக்குள்ளேயே இருக்கும் நிம்மதியையும் இறைவனையும் எங்கெங்கோ தேடுவது. நான் உன்னுள் தான் இருக்கின்றேன் தங்கமே, என்னை வெளியில் தேடாதே. உன் மனமே எனது கோயில். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது தங்கமே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை செய். உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் கைகூடும். வலிகளை எதிர்கொள்வது கடினம்தான். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், வலிகள் தான் உன்னை வலிமையாக்கும் என்று. உலகிலேயே மிக கொடுமையானது வேலை செய்ய வேண்டிய வயதில் வேலை கிடைக்காமல் இருப்பது தான். கலங்காதே தங்கமே, நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நான் கிடைக்க செய்வேன். அதை வைத்து உனது வாழ்க்கை தரத்தை உயர்த்து. நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை. இன்றைக்கு மட்டுமே நம் கையில். உன்னை நேசிக்கும் முதல் ஆள் நீயாக இரு. யாரையும் காயப்படுத்த எண்ணாதே. நேர்மையாக நடந்து கொள். கற்றுக்கொள்வதை நிறுத்திவிடாதே. எதிர்காலத்தை நினைவில் கொள். நிகழ்காலத்தில் நிகழ்த்தி காட்டு. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்று உணர்ந்து கொள்வதே சிறப்பு குழந்தையே. காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேறு யாராலும் அறிய முடியாது. கடமையை செய், கடவுளை நினை. நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். அன்பாக இரு, அடிமையாக இருக்காதே. இரக்கம் காட்டு, ஏமாந்து போகாதே. பணிவாக இரு, கோழையாக இருக்காதே. கண்டிப்புடன் இரு, கோபமாக இருக்காதே. சிக்கனமாயிரு, கஞ்சனாக இருக்காதே. வீரனாக இரு, போக்கிரியாக இருக்காதே. சுறுசுறுப்புடன் இரு, பதட்டமாக இருக்காதே. தர்மம் செய், தனக்கில்லாமல் செய்யாதே. பொருளை சம்பாதி, பேராசையாக இருக்காதே. உழைப்பை நம்பு, உண்மையை ஒருபோதும் கைவிடாதே குழந்தையே. ஒரு கயிறை நீ பாம்பாக பார்க்கும் பொழுது அதன் சிந்தனை உனக்கு பயமாக தெரியலாம். ஆனால் அதே கயிற்றை உன் கையில் எடுக்கும் போது அதன் பயம் உன்னை விட்டு நீங்கி விடுகின்றது. நம் உள்ளம் ஒரே நிலையில் இருக்கும் பொழுது யாரை பார்த்தாலும் பயம் இருக்கக்கூடாது.
ஏனென்றால் நாம் அனைவரையும் படைத்த கடவுள் பயத்தை படைக்கவில்லை. மனமானது கலங்கி நிற்கும் போது உனது மௌனம் கூட அரவணைத்து உன்னை பாதுகாக்கும். காலமும் நேரமும் சில நேரங்களில் கைகளை கட்டிவிட்டு தூர நின்று கை கொட்டி சிரிக்கும். எதுவும் சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது, அழவும் முடியாது, அதை தவிர்க்கவும் முடியாது. அனுபவித்தே ஆக வேண்டும். கலங்காதே தங்கமே, அதில் பாதி கஷ்டத்தை உனக்காக உன் சாயப்பா நான் தாங்குகின்றேன். பிறருடைய அன்பிற்கு பாத்திரமாவதை விட பிறருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாவது மேல் குழந்தையே. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை மட்டுமே. நொடிக்கு நொடி மாறுவது காலமும் நேரமும் மட்டுமல்ல, பல மனிதர்களின் மனமும் சில மனிதர்களின் குணமும் தான். கண்ணே, நீ கலங்கியது போதும். உன் கண்ணீரின் விலை மிகவும் உயர்ந்தது. உன் கவலையை நினைத்து நீ இதுவரை அழுதது போதும் குழந்தையே. இதற்கு மேல் விழும் உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். இவை அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கும். இனிமேல் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற நிலை வந்துவிட்டால் புன்னகை செய். அதன் அடுத்த கட்ட நிலைத்தான் வெற்றி குழந்தையே. எதிர்ப்பவரிடம் துணிந்து நில், மதிப்பவரிடம் பணிந்து செல். விட்டு கொடுத்து வாழ்பவன் வீழ்ந்ததில்லை. விட்டு கொடுத்தே வாழ்ந்தால் அது வாழ்க்கையே இல்லை குழந்தையே. வாழ்க்கையில் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கும் போது உன் வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை நீ இழந்து விடுகின்றா. நீ நீண்ட காலம் ஒருவரிடம் இருக்க விரும்பினா அளவுடன் பழகு. அதீத அன்பும் ஆபத்துத்தான் குழந்தையே. வாழ்க்கையில் வெற்றி அடைய மிக முக்கியமான மந்திரம் உனது ரகசியங்களை ஒருபோதும் யாரிடமும் பகிராதே. உன்னால் காக்க முடியாத ரகசியத்தை பிறர் எப்படி காப்பார்கள் என்று நீ நினைத்தாய். ஆகவே உனது ரகசியங்களை பிறருடன் பகிராதே. அதுவே உனக்கு ஆபத்தாக முடியும். வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்த தீமைகளை மனதிற்கு வெளியே வையுங்கள். நன்மைகளை மனதிற்கு உள்ளே வையுங்கள். தன்னம்பிக்கை உங்கள் எண்ணங்களில் வையுங்கள். இனி உங்களுக்கு நடக்கப் போவது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர விரும்பினால் உங்கள் பெற்றோரை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். அவர்களின் பிரார்த்தனை உங்களை எப்பொழுதும் வெற்றியாளனாக வைத்திருக்கும். பெற்றோர்களின் வேண்டுதல்களை நான் ஒருபோதும் நிராகரிப்பதில்லை குழந்தையே. மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலை குலைந்து போக செய்யும் கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்பார்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புக்கள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களையெல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த மனிதனாகின்றான்.
இவன் தோற்று விடுவான் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் தைரியமாக எழுந்து நில் குழந்தையே. அவர்கள் கண்களில் பயம் தெரியும். அதுதான் நீ வெற்றி பெறும் தருணம். உன்னுடைய பலத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். உனக்கு வர வேண்டியது நிச்சயமாக வரும். உன்னை தீண்டியவர்கள் எல்லாம் இனி தலை தெறிக்க ஓடப் போகின்றார்கள். லட்சியம் என்று ஒன்று எதுவும் இல்லாதவன் இந்த உலகை ஜெயிக்க தகுதி இல்லாதவன். பயம் வேண்டாம். என் பக்தர்களை நான் கைவிடுவது போலத்தான் தெரியும். இறுதியில் நீயே வெல்வாய் குழந்தையே. போன ஜென்மத்தில் நீ செய்த கர்மாவைத்தான் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றா. கவலைப்படாதே, நான் உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்யாதே. நல்லது மட்டும் செய். நீ செய்யும் நல்லதிலிருந்து நான் உன்னை காப்பேன். உன் வீடு தேடி நிச்சயமாக நாளை வருவேன் தங்கமே. உன் மனபாரத்தை குறைப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். சந்தேகத்துடன் எதையும் நீ பார்க்காதே. நான் தீங்கு ஏற்படும் எதையும் உனக்கு கொடுப்பதில்லை. உறுதியுடன் இரு. அனைத்து சோதனைகளையும் கடந்து நீ வெற்றி பெறுவது உறுதி தங்கமே. அம்மாவின் திட்டலெல்லாம் குடும்பத்தில் சரியாக வாழ, அப்பாவின் திட்டலெல்லாம் சமூகத்தில் சரியாக வாழ. உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் saiappa என்று தானே சொல்வாய். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும் தங்கமே. கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லதே நடக்கும். பொறுமையோடு இரு. உன் பிரார்த்தனைகள் என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். விதியோ பிறர் செய்த சதியோ நானே கதியென வந்துவிட்டாய். கண்டிப்பாக நான் உனக்கு துணையிருப்பேன். என் வைரமே, வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே. என் செல்லமே, உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சியடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். நடப்பதும் நடக்கவிருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பார். உன் கலக்கத்தை நான் அறிவேன் தங்கமே. கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் உனக்கு அளிக்கின்றேன். சாயி என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.